It's totally a pre plan murder.
What you mean?
Yes sir. கலவரம் நடந்தது ராத்திரி 12 மணில இருந்து 1 மணிக்குள்ள. பட் ராஜ்பாஸ்கர் கொலை செய்யப்பட்டது ராத்திரி 9:30 மணில இருந்து 10 மணிக்குள்ளதான்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது.
ஆபீசர், அந்த ஏரியா போலீஸ்காரங்க ராத்திரி 9 மணில இருந்து 12 மணி வரைக்கும் எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கலன்னு டே டு டே ரிப்போர்ட் புக்ல எழுதியிருக்காங்க.
அங்கதான் சார் எனக்கு டவுட்டா இருக்கு. But within a short time criminal யாருங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன்.
கலவரத்தில் கவுன்சிலர் ராஜபாஸ்கர் மரணம். நோ, இது பொய். நோ.
விஜய், விஜய்,
மாமா, விஜய், மாமா, மாமா, விஜய், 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 மாமா, காரை நிறுத்துங்க. விஜய்,
மாமா, மாமா, Vijay, Vijay, one second doctor. Oh God. Vijay, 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 Vijay. Doctor, என்னாச்சு டாக்டர்?
ஆக்சிடென்ட் ஆகி துடிச்சிட்டு இருந்த இவரை அனந்தராஜ் சார் தான் இங்க கொண்டு வந்து அட்மிட் பண்ணாரு. அதுக்குள்ள இவர் செத்துட்டாரு.
நோ, இது ஆக்சிடென்ட் இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்ன உயிரோடு இருந்த இவனை அந்த ஆனந்தராஜ் அடிச்சு தூக்கிட்டு வந்ததை பார்த்ததுன்னா நான் என் கண்ணால பார்த்தேன் டாக்டர்.
லுக் மிஸ்டர், நீங்க எதையோ பார்த்துட்டு வந்து பைத்தியாரத்தனமா பேசுறீங்க. இது ஹாஸ்பிடல், கெட் அவுட்.
அதுல சார்.
ஏய், வெளியே போறியா இல்ல கழுத்து பிடிச்சு தள்ளணுமா?
வேண்டாம் sir.
Move.
Vijay, Vijay, Vijay.
சார், என் ஸ்டூடெண்ட் விஜய் அந்த ஆனந்தராஜ் கொலை பண்ணிட்டாரு சார்.
What? Anandaraja?
ஆமா சார், நான் என் கண்ணால பார்த்தேன்.
See mister, நீங்க யார் மேல குற்றம் சுமத்துறீங்கன்னு தெரியுதா உங்களுக்கு?
தெரியும் சார், நல்லா தெரியும். ஆனந்தராஜ் வேற யாரும் இல்ல சார், என் மாமா, என் சொந்த அக்கா புருஷன் சார். வேணும்னா நானே கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்றேன் சார்.
குட். ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. வாங்க,
Yes sir.
Sign போடுங்க.
என்ன சார் இது? ஆக்சிடென்ட் எழுதிருக்கீங்க சார். இது ஆக்சிடென்ட் இல்ல சார், கொலை. கொலை சார், எனக்கு தெரியும்.
அது எனக்கும் தெரியும். பொத்திக்கிட்டு போடியா.
இல்ல சார், நான் சைன் போட மாட்டேன்.
ஏய், நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கறது சாதாரண ஆள் மேல இல்ல, இந்த ஊரே மரியாதை கொடுக்கிற பெரிய மனுஷன் மேல. சைன்.
என்ன சார் இது? பெரிய மனுஷன்னா என்ன வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாமா?
சைன் போடியா.
இல்ல சார், நான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சைன் போட மாட்டேன்.
ஏய், சைன் போடுறா.
இல்ல சார், நான்
ஏய், சைன் போட மாட்டேன் இல்ல?
போட மாட்டேன்.
மாட்டேன் இல்ல? அடிக்காதீங்க சார். போயா. சைன் போட மாட்டேன் இல்ல?
போட மாட்டேன்.
வேண்டாம் சார். சைன் போடுறியா இல்லையா?
போட மாட்டேன்
நான் சொல்றதை கேட்கல, கழுத்துல வச்சு கொன்னுடுவேன்.
Stop it. சாட்சியை கொலை செய்ய முயற்சி பண்றியா?
சார், நானும் உங்களை மாதிரி ஒரு responsible police officer. Mind it.
நீ ஒரு ரெஸ்பான்சிபிள் போலீஸ் ஆபீசரா? குடிச்சிட்டு டியூட்டி பாக்குற ஒன்னா நம்பர் பொறுக்கி. ரெஸ்பான்சிபிள்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடா உனக்கு? நோ. காசுக்காக கண்டவன் காலை பிடிக்கிற உனக்கு அது எங்க தெரிய போகுது?
சார். அந்த ஆனந்தராஜ் விஜய் அநியாயமா கொலை பண்ணிட்டார் சார். அவனை சும்மா விட்டுடாது, சும்மா விடாதே.
It's all right. Come on, cool down, cool down. நீங்க கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்லுவீங்களா?
கண்டிப்பா சொல்றேன் sir.
Good. Sathyamoorthy sir, complaint வாங்கிக்க.
Okay sir.
நீ வாடா, எங்கடா போற?
No sir, கதவு திறங்க, கதவு திறங்க சார்.
உன்ன மாதிரி ஆளுங்க காக்கிய போட்டுக்கிட்டு மாமா வேலை பாக்குறதுனாலதான் ஜனங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ட ஒத்த மயிராட்டம் மதிக்கிறாங்கடா. பாஸ்டர்.
Anandaraj.
Officer, திறந்த வீட்ல ஏதோ நுழையிற மாதிரி நுழையறீங்களே, don't you have manners?
Mister Anandaraj, you are under arrest.
Permission இல்லாம வீட்டுக்குள்ள நுழைஞ்சது மட்டும் இல்லாம என் முன்னாடி அரெஸ்ட் பண்றேன்னு சொல்றீங்களா?
ஒரு வெறி நாய் உபதிரவமா இருந்துச்சுன்னா கார்பரேஷன் காரங்க அது வீட்டுக்குள்ள இருந்தாலும் அடிச்சு இழுத்துட்டு போகாம சும்மா விட்டுருவாங்களா? Officer,
mind your bloody tongue.
ஏய், don't shout, don't shout. நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன் இல்ல? இன்னைக்கு உன் முகமுடியை கிழிச்சு உன் சுயரூபத்தை காட்டுறேன்.
ஆபீசர், யார அரெஸ்ட் பண்ணணும்னாலும் அரெஸ்ட் வாரண்ட் வேணும், அது தெரியல?
<laughs> கிரிமினல் லாயர் மிஸ்ஸஸ் சாரதா தேவி, நீங்க இந்த பெரிய மனுஷனோட தர்ம பத்னின்னு தெரிஞ்சிருந்தோம் அரெஸ்ட் வாரண்ட் இல்லாம இங்க வரத்துக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்களாட்டம் ஃபூல்ஸ் இல்ல.
Mind your language. N husband arrest பண்றதுக்கு காரணம் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
Sure, why not? உங்க husband, I mean mister Anandaraj, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ட கொலை பண்ணிருக்கார்.
அதுக்கு சாட்சி
இருக்கு. சாட்சி வேற யாரும் இல்ல, உங்க தம்பி தர்மா.
அட பாவி, என் தெய்வத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கியே, நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண?
என் கண்ணால பார்த்து சொன்னா தப்பாக்கா? அக்கா, மாமா நீயும் நான் நினைக்கிற மாதிரி தெய்வம் இல்லக்கா, தெய்வம் இல்ல. அவர் ஒரு கொலைகார.
அயோக்கிய ராஸ்கல், உன்னை பெத்து வளர்த்தவன் நான். நான் கொலை பண்ணின்னு சொன்னாலும் உன்னை மன்னிச்சிடுவேன். ஆனா இந்த வீட்டோட சந்தோஷத்துக்காக தன் சந்தோஷத்தையே பொருட்படுத்தாத அந்த தெய்வத்தை பத்தி ஏதாவது சொன்ன உன் நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
அப்பா,
இடியட், தோத்துக்கு கதி இல்லாம இருந்தப்போ தெய்வ மாதிரி வந்து நம்ம அக்காவை மேரேஜ் பண்ணிக்கிட்டு என்ன டாக்டருக்கு படிக்க வச்சு உன்னையும் லெக்சரருக்கு படிக்க வச்சு இன்னைக்கு மந்திராவோட கல்யாணத்துக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிற மாமாவை கொலகாரன்னு சொல்றியாடா? You fool.
அண்ணா, நீயுமா என் பேச்ச நம்பல?
தர்மா, நான் நல்லா இருக்கிறதுல உனக்கு இஷ்டம் இல்லையா? தயவு செஞ்சு என் வாழ்க்கைய பாழ் பண்ணிடாத. கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிடு.
ஐயோ, என் பேச்ச கேளுங்க.
இன்னும் நீ பேசுறதை கேட்டுக்கிட்டு இருந்தா இந்த வீடே பாழா போயிடும். ஏய் தர்மா, இங்க பாருடா, உன் தங்கச்சி கல்யாணம் வேற கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல ஏதாவது அப்படி இப்படி நடந்துச்சுன்னா நம்ம மான மரியாதையெல்லாம் காத்துல பறந்து போயிடும். உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிடு, கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிடுறா.
அப்பா, இல்லப்பா, என்னால வாபஸ் வாங்க முடியாது.
என்னது கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்க மாட்டேன்? உனக்கு என்ன கழுத்தை கழிச்ச கொண்டு நீ போ.
அடிக்காதீங்கப்பா,
எழுத்த பேசுற உயிரோடு இருக்கிறத விட சாகுதான் மேல்.
அடிக்காதீங்கப்பா, கேளுங்க ப்ளீஸ்ப்பா,
சரி போடி,
அடிக்காதீங்கப்பா,
என்ன தடுக்காத போ.
அண்ணா,
பத்ரா, என் பேச்ச யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
நீங்க எல்லாம் மனுஷங்களா மிருகங்களா? வாங்க எல்லாரும் போயிடுங்க. இவரான மிஸ்டர் தர்மா அவர்களை சில கேள்விகள் கேட்பதற்கு கோர்ட்டார் என்னை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
Mister தர்மா, உங்களுக்கும் கொலை செய்யப்பட்ட விஜய்க்கும் என்ன சம்பந்தம்?
ஸ்டூடெண்ட் லெக்சர் சம்பந்தம்.
எத்தனை வருஷம்?
2 வருஷம்.
ஐ சி. இந்த ஆனந்தராஜோட உங்களுக்கு எப்படி பழக்கம்?
அவரு என் அக்காவோட கணவர்.
அக்காவோட கணவர்னா?
என்னக்கா இது?
உன் கணவர் என் மாமா.
மிஸ்டர் தர்மா, இது கோர்ட். இங்க யாரும் யாருக்கும் சொந்தம் இல்ல. விஜய் கொலைய ஆனந்தராஜ் தான் பண்ணாருன்னு உறுதியா சொல்றீங்களே, அவர் அந்த கொலையை செஞ்சத நீங்க நேரடியா பாத்தீங்களா இல்ல யாராவது சொன்னாங்களா?
நான் நேரடியா பார்த்தேன்.
ஐ சி. நீங்க அத இப்ப கொஞ்சம் விவரமா சொல்றீங்களா?
டெலிபோன் பூத்ல போன் பண்ணிக்கிட்டு இருந்த விஜய ஆனந்த்ராஜும் அவரோட ஆளுங்களும் சேர்ந்து அவனை அடிச்சு உதச்சு காரை தூக்கிட்டு போனதை நான் கண்ணால பார்த்தேன்.
Please note down this point your honour. Vijaya கொன்னதை தன் கண்ணால பார்த்தேன்னு சொல்லிட்டு இருந்த இவரு அவர் கொலை ஆவறதுக்கு முன்னால கார்ல தூக்கிட்டு போனதை தான் பார்த்தேன்னு இப்ப சொல்றாரு. So
No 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 your honour, no. அது பட் your honour, அது car.
don't get excited Dharma. Your honour, இந்த நபரை பத்தி யாருக்குமே தெரியாத ஒரு உண்மைய நான் உங்க முன்னாடி எடுத்து சொல்ல விருப்பப்படுறேன். இது சம்பந்தப்பட்ட சில சாட்சியங்களை கோர்ட்டார் முன் நான் விசாரிப்பதற்கு என்னை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது சாட்சி டாக்டர் பிரசாந்த்.
கடவுள் மீது ஆணையாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உங்களுக்கும் அதோ அங்க நிக்கிறவருக்கும் என்ன சம்பந்தம்?
அவன் என்னோட தம்பி.
ஐ சி. உங்க தம்பியை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
தினமும் அவன் எந்திரிக்கிறதே 8 மணிக்கு. அவன் எழுந்த உடனே என் தங்கச்சி மந்திரா அவனுக்கு பல்லு விளக்கி குளிப்பாட்டுவா. உடனே நான் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்களா? எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சின்ன வயசுல இருந்தே அவன் ஒரு பைத்தியம்.
நோ
இல்ல, எங்க அண்ணன் பைத்தியம் இல்ல.
மந்திரா சொல்றதை கேள், பேசாம உட்கார்.
அப்பா, நீங்களாவது சொல்லுங்கப்பா. அவங்க எல்லாம் எங்க அண்ணன் பைத்தியம் இல்ல.
மந்திரா பேசாம உட்கார்.
நான் நான் அப்பா அப்பா நான் பைத்தியம் அப்பா.
அப்பா, நீங்களாவது சொல்லுங்கப்பா, எங்க அண்ணன் பைத்தியம் இல்லன்னு.
கோர்ட்டுமா, சத்தம் போடாத.
பிரசாந்த், யாருடா பைத்தியம்? எங்க அண்ணன் இல்லடா பைத்தியம், நீதான்டா பைத்தியம், நீதான் பைத்தியம், நீதான் பைத்தியம்.
மந்திரா சொல்றதை கேள், சொல்றதை கேள் மந்திரா. சத்தம் போடாத, சுமாரு.
அப்பா,
சொல்றேன் சுமாரு.
Order, order.
நீங்க சொல்றதுக்கு ஆதாரம் இருக்கா?
இருக்கு. தர்மாவுக்கு பைத்தியம் தானே மேத்தா ஹாஸ்பிட்டல்ல கொடுத்த மெடிக்கல் ரிப்போர்ட்.
நீங்க போலாம். Your honour, mister தர்மாவோட அப்பா நாராயணன் அவர்களை நான் சில கேள்விகள் கேட்பதற்கு கோர்ட்டார் அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
தர்மா இப்பதான் டாக்டர் பிரசாந்த் தர்மாவுக்கு மனநிலை சரியில்லைன்னு சொன்னாரு.
என் புள்ள
அது
உண்மைதான்.
அப்பா நீ என்ன உன் மக பைத்தியம் இல்லப்பா, பைத்தியம் இல்ல. எஸ் எஸ், நான் பைத்தியம் இல்ல, பைத்தியம் இல்ல சார்.
இவருக்கு பைத்தியங்கிறீங்க. காலேஜில் லெக்சரர் போஸ்ட் எப்படி இவருக்கு கிடைச்சது?
சின்ன வயசுல அவனுக்கு கொஞ்சம் பைத்தியம் அதிகமா இருந்துச்சு. டாக்டரோட ட்ரீட்மெண்ட்னால போக போக கொஞ்சம் குறைஞ்சுக்கிட்டே வந்தது. வளர்ற குழந்தை வீட்டுல வேலை இல்லாம சும்மா உட்கார்ந்துகிட்டு இருக்க கூடாதுங்கிறதுக்காக எங்க குலதெய்வம் ஆனந்தராஜ் காலேஜ்ல அவனுக்கு லெக்சரர் வேலை வாங்கி கொடுத்தாரு. இப்ப மறுபடியும் பைத்தியம் அதிகமாயிடுச்சு.
That's all your honour.
இதுவரை நடந்த வாத பிரதிவாதங்களை பரிசீலனை செய்த இந்த கோர்ட் கீழ்கண்ட தீர்ப்பினை தருகிறது. விஜயை திரு ஆனந்தராஜ் அவர்கள் கொலை செய்திருப்பார் என்று நம்புவதற்கு குறிப்பிடத்தக்க சாட்சியங்கள் எதுவும் இல்லாத காரணத்தினாலும், லெக்சரர் தர்மா அவர்கள் ஒரு மனநிலை சரியில்லாதவர் என்று டாக்டர்கள் அளித்த ரிப்போர்ட்டிலிருந்து நிரூபிக்கப்பட்டதாலும் அவருடைய சாட்சியத்தை நிராகரித்து திரு ஆனந்தராஜ் அவர்கள் நிரபராதி என்று கருதி இந்த கோர்ட் அவரை விடுதலை செய்கிறது.
நியாயத்தை நிலைநாட்ட எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு நினைச்சேன். ஆனா சட்டத்துக்கு கண்கள் இல்லைன்னு சொல்றது உண்மைதான் Dharma. I am sorry, I am sorry my friend. நியாயத்துக்கே காலம் இல்லை. என்னையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. மறுபடியும் நாம சந்திக்கலாம். Please take care of yourself Dharma. Bye.
Dharma, ஏன்டா என்கிட்ட மோதன? Don't worry, நீ என் சொந்தக்காரங்கிறதால சும்மா விட்டு வச்சேன். எஸ்,
போலாம் வாங்க, அவங்கிட்ட என்ன உங்களுக்கு பேச்சு?
அப்பா.
தர்மா, எந்த தகப்பனும் தான் மகனுடைய காலில் விழமாட்டான். நான் உன் தகப்பன், உன் காலில் விழுந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இன்னும் ஒரு 15-20 நாள்ல உன் தங்கச்சியோட கல்யாணம் நடக்க போகுது. அது வரைக்கும் நீ இந்த வீட்டு பக்கம் வந்துடாதப்பா, வந்துடாது. ஏன்னா அவ ஒரு பைத்தியத்தோட தங்கச்சின்னு தெரிஞ்சா நடக்க வேண்டிய கல்யாணம் நின்னு போயிடும்.
அப்பா.
ஆமாப்பா, ஆமா, நீ வராதே, வந்துடாதப்பா, வந்துடாதே, வந்துடாதே.
வாங்கறல, சொன்னா கேளு, வாங்க.
வேண்டாங்க.
நீ பண்ண உதவிக்கு வாங்கிக்க.
வேண்டாங்க.
வாங்கிக்கப்பா.